அனைவருக்கும் வணக்கம். இன்றைய புத்தக அறிமுகத்தில் சென்னை புத்தக கண்காட்சியில் வாங்கிய சில நூல்களோட அறிமுகத்தை தான் பார்க்க போகிறோம். இனி தொடர்ச்சியாகவே சென்னை புத்தக கண்காட்சியில் இந்த ஆண்டில் நான் வாங்கிய நூல்களோட அறிமுகம் தான் வர இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 89 நூல்கள் சென்னை புத்தக கண்காட்சியில் வாங்கியிருந்தோம். அதோடைய அறிமுகங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இன்றைக்கி ஒரு 10 நூல்களோட அறிமுகத்தை பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிற நூல் திருமந்திரம், திருமூலருடைய நூல். உமா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஞா மாணிக்கவாசகர் அவர்களுடைய அந்த விளக்க உரையோட கொடுத்துருக்குறாங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், அந்த விஷயங்களை பற்றிய அந்த பின்னட்டையில் குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 3000 பாடல்களுக்கான தெளிவுரை இதில் இருக்குது. மூலமும் விளக்க உரையும் நிச்சயமாக இதை வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மார்க்சியம் இன்றும் என்றும். மொத்தம் 3 பாகங்கள் விடியல் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இது முதல் மாந்தர் கையில் பூ உலகு அப்படிங்கிற முதல் பாகம். கார்ல் மார்க்ஸும் ஏங்கல்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து எழுதியிருக்கக்கூடிய அந்த நூல் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி இன்றைக்கி வந்து அந்த நுகர்வு கலாச்சாரம் நம்மகிட்ட இருக்குது, அது எப்படியெல்லாம் நாம் வந்து இன்றைக்கி கழிவு குப்பைகளை உருவாக்குது, நாம் பூ உலகை எப்படியெல்லாம் வளர்ச்சிங்கிற பேரில் நாசப்படுத்துகிறோம் அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி இது பேசுது. இது முதல் தொகுதி. இரண்டாவது தொகுதியாக மூலதனம், கார்ல் மார்க்ஸோட மூலதனத்தை இரண்டாவது தொகுதி இருக்குது. இதில் வந்து சித்திர வடிவில் கொடுத்துருக்குறாங்க. பின்னட்டையில் பார்க்கலாம். என்றைக்குமே முதலாளித்துவம் யூக வணிகத்தில் இதில் எல்லாம் மாற்றி கடைசியில் ஒரு நிதி சிக்கலில் சிக்கப்போகுது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள், எந்திரம், ஆள் இல்லாத எந்திரங்களை அவங்க தயாரிக்கிறாங்க, இப்படி பல விஷயங்கள் உற்பத்தியில் ஈடுபடுறாங்க. பல விஷயங்களை பற்றி விரிவாக பேசக்கூடிய ஒரு நூலாக இந்த நூல் இருக்குது. அடுத்ததாக அடுத்த நூல் மூன்றாவது பகுதி வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை. இதை பற்றியும் சொல்லும்போது எழுத்து வாரியாக பக்கம் பக்கமாக, அதாவது சொல்லுக்கு சொல் மொழிபெயர்க்காமல் இதோட விளக்கங்களை காலத்திற்கு ஏற்றவாறு அதை புதுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டார்வினோட நூலுக்கு அப்புறம் அந்த 18, 19ஆம் நூற்றாண்டுகளில் அதிகமாக ஒரு பெரிய மாற்றத்தை தந்த நூலாக இந்த நூலை தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதில் ஒவ்வொரு பத்திரிகைகளும் எப்படியெல்லாம் தலையங்கங்கள் வெளியிட்டன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இந்த 3 தொகுதிகள் விடியல் பதிப்பகத்திலிருந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற நூல் ஒரு பெரிய நூல், காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு. திமுகவோட 75 ஆண்டுகால வரலாறு, திராவிட கட்சிகளுடைய திராவிட மாடல் எத்தகைய சாதனை செஞ்சிருக்கு, அது ஒடுக்கப்பட்டவர்கள், சமூக நீதி இந்த தளங்களில் எப்படியெல்லாம் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு நூலாக இருக்குது. பல முக்கியமான அரசியல் ஆளுமைகள், பினராயி விஜயன், அரவிந்த் கெஜ்ரிவால், இப்படி பலரும் இதற்கெல்லாம் கட்டுரைகள்லாம் தந்திருக்கிறாங்க. அப்படி திராவிட இயக்கத்தை பற்றியான கட்டுரைகளை தந்திருக்காங்க கூடிய இந்த நூலை நம்ம வாங்கியிருக்கிறோம். முத்தமிழ் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. பில்லு கீழே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ரஷ்ய புரட்சியை கண்முன்ன காட்டக்கூடிய அக்கினி பரிட்சை, அலெக்சி தாஸ்தாய் அவர்களுடைய நூல் இது. மொத்தம் 3 பாகங்களாக இது வந்திருக்குது. மின்னங்காடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை, நான் இப்போ தான் பார்த்தேன். தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியிலையும் இந்த 3 புத்தகங்களுமே இலவசமாகவே படிக்க கிடைக்கிது. மாஸ்கோ பதிப்பகத்தோட நூல் படிக்க கிடைக்குது. நீங்கள் இணையத்தில் படிக்கிறனாலும் படிச்சுக்கலாம். இது 2வது தொகுதி. 1914 தொடங்கி 1920 வரையிலான காலகட்டத்தை ரஷ்யாவில் எத்தகைய நிலைமை இருந்துச்சு அப்படிங்கிறத படம் பிடிச்சு காட்டக்கூடிய ஒரு நூலாக இருக்குது இது. இது 3வது தொகுதி. 3 தொகுதிகள் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட கெட்டியட்டையில் நல்லாவே போட்டிருக்கிறாங்க. 3000 ரூபா விலை உள்ள புத்தகம் 2100 ரூபாய்க்கு நமக்கு 30% கழிவில் கொடுத்துருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற நூல் மோகனரங்கன் அவருடைய சொல்லொளி, தமிழினி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. அவருடைய முழு கவிதைகளோட தொகுப்பு தான் இது அப்படின்னு சொல்லலாம். சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியிட்டிருந்தாங்க. முக்கியமாக மோகனரங்கனோட கவிதைகள் ஒரு நின்று பெய்யக்கூடிய மழை போன்றது அப்படின்னு கண்டராதித்தன் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய அந்த இசை கவிதையில் ஒரு இசை நயமும் மரபும் புதுமையும் சேர்ந்து அந்த இது பேசுது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த நூலையும் பார்க்கணும். இவருடைய எம் கோபாலகிருஷ்ணன் இவர் இந்த நூல் வெளியிடும் போது எடுத்த பேட்டியையும் நம்ம படிச்சிருந்தோம். சரி, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நூல் செம்மொழி தமிழ் இலக்கியங்களில் தொன்ம கருத்துக்களும் கலை வடிவங்களும். தொன்மம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இயற்கை அல்லாத நிகழ்வுகள் பல விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி சிற்பங்களாகவும் தமிழகத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பல கெட்டி அட்டையில் நல்லாவே வெளியிட்டிருக்கிறாங்க. செம்மொழி தமிழாய்வு நிறுவனம். அதனால் இந்த நூலையும் நம்ம வாங்கியிருக்கோம். அடுத்த நூலும் இதே மாதிரி ஒன்று தான், தமிழ் இலக்கியமும் தமிழகத்து கலைப்படைப்புகளும். கருத்து இலக்கியம் ஒரு கலை படைப்பை சொல்லுது, கலையை கருத்து வடிவில் சொல்லுது. அது எப்படி கலை வடிவமாக மாறி இருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை ஓவியங்கள், சிற்பங்கள் வச்செல்லாம் பல விஷயங்கள் இதில் சொல்லியிருக்காங்க. நம்ம கற்படுகைங்கிறோம், கற்குவி, அதே மாதிரி குடைவரை கோவில்கள், இப்படி பல விஷயங்களை பற்றி எல்லாமே இதில் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அகழிகள், மாளிகைகள், இப்படி பல விஷயங்களை பற்றி இலக்கியங்கள் சித்தரிக்குது. ஆனால் அது எப்படி ஒரு கருத்து வடிவமாக மாறுது, இலக்கிய கலை வடிவமாக மாறுது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி இதில் பேசியிருக்கிறாங்க. அதனால் இந்த நூலையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற நூல் சுதந்திரத்தின் நிறம், லாரா கோப்பா.
கிருஷ்ணம்மாள் ஜெகநாதர் இவங்க 2 பேரோட வாழ்க்கை வரலாற்றை பேசக்கூடிய ஒரு நூல். தன்னரம் நூல்வெளி வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக இதில் பின்னட்டையில் குறிச்சிருக்காங்க, அந்த ஒரு இறால் பண்ணையில் நடந்த அது இந்த புவிச்சூழலுக்கு எத்தகைய தீங்கு விளைவிக்கிறது, மூன்றாம் உலக நாடுகள் மீது வளரும் நாடுகள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துது, அவங்க நம்ம மூன்றாம் உலக நாடுகளை அவை வந்து வெறும் கழிவு கிடங்குகளாக பயன்படுத்துகிறது அப்படிங்கிறத ஆணித்தரமாக தன்னுடைய 85வது வயசில் உலகத்தில் மிகப்பெரிய நிறுவனங்களை எதிர்த்து அவர் வாதாடிய அந்த சூழலை எடுத்து சொல்வதாக எல்லாம் இந்த பின்னாடி குறிச்சிருக்காங்க. முக்கியமாக காந்தியவாதிகள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் அத்தோட நம்ம நின்றுறோம். ஆனால் அதற்கு பிறகு சுதந்திரத்திற்கு பிறகு அவர்களுடைய செயல்பாடுகள் வீரியமாக இருந்துச்சு. அதை பற்றியான பல விஷயங்கள், காந்தியவாதிகள் எத்தகைய தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்தினார்கள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த நூல் ஒரு முக்கியமான ஒரு சான்று. அதே மாதிரி கிருஷ்ணம்மாவை பற்றி சொல்லணும்னாலும் அவங்களும் ஒரு கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க மேலே கல்லை விட்டு எறிகிறாங்க, ரத்தம் வருது, அவங்களுடைய வெள்ளை புடவை சிவப்பாக மாறுது, இருந்தாலும் போராடுறாங்க, அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்த ஒரு ஜனங்கள் தான் அந்த கும்பல்களை அடித்து துரத்துறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நூல் ஜாதி பெருமை. ஒடுக்கப்பட்ட இந்து இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த வரலாறு, ஜாதியம்ங்கிறது எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி, ஜாதிய கொடுமைகள் எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசுகிற மனோஜ் மெட்டா அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இதை வந்து விஜயசங்கர் அவர்கள் வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. எதிர் வெளியீடாக வந்திருக்கிறது. பின்னாடி மீனா கந்தசாமி சொன்ன மாதிரி இந்த புத்தகம் ஜாதி அழித்தொழிப்பை பற்றி யாருக்காச்சும் பேசுகிறதுல பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த புத்தகத்தை விட்டேறியுங்க, நிச்சயமாக அவங்களுக்கு காயத்தை தரும், நிச்சயமாக இதில் உள்ள உள்ளடக்கங்கள் வாசித்து பாருங்க, அது ஒரு உறுதியை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிற விஷயங்களாக இருக்கட்டும். இதில் பல விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதாவது மார்புச்சீலை அணியக்கூடாது, அப்புறம் சொல்லக்கூடிய அந்த தோள் சீலை போராட்டங்களை பற்றியாக இருக்கட்டும், அதே மாதிரி சதி ஒழிப்பு பற்றியாக, அதே மாதிரி வெண்மணி படுகொலைகளை பற்றி, அது எப்படி அதிகார வர்க்கத்தால் இருட்டடிப்பு செய்யப்பட்டது, நீதிமன்றங்கள் எப்படி தங்களோட நீதி பரிபாணத்திலிருந்து கை கழுவி கொண்டன அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நூலாக இருக்குது. இப்படி ஜாதிய கொடுமைகள் இப்படி பல எப்படி நம்ம சூழலில் வேறு புறையோடி கிடக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேசக்கூடியதாக இந்த நூல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இது வந்து எங்கள் ஊரில் எங்கள் வாழ்க்கை, பக்தவச்சல பாரதியுடைய ஒரு நூல், அடையாளம் வெளியிட்டிருக்கிறாங்க. 54 கலை ஆளுமைகளுடைய தங்களுடைய கிராமப்புற நினைவுகளை அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஊர் கருவறைங்கிறது 10 மாதம் தான் தொசமக்குதானா, மூளையில் நம்ம ஊரை சுமந்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இல்லை கிராம வாழ்வியல் எப்படிப்பட்டது, அதில் ஜாதி அடுக்குமுறைகள் இருந்து எப்படிப்பட்ட நினைவலைகள் இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேசுவதாக இந்த நூல் இருக்குது. அதனால் இதையும் வாங்கியிருக்கிறோம். இப்படி ஒரு 10 நூல்களோட அறிமுகத்தை நம்ம பார்த்துருக்கோம். வருங்காலங்களில் அடுத்தடுத்த நூல்களின் அறிமுகத்தை பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.